Bihar இல் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. இதையொட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு இம்மாதம் 1ஆம் தேதி தேர்தல் கமிஷன் சார்பில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் 7 கோடியே 24 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதிகாரப்பூர்வ ஆவணங்களை சமர்ப்பித்த வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை உறுதி செய்ததாக தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தேர்தல் கமிஷனின் நடவடிக்கையால் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. மாநிலத்தை ஆளும் பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளுக்கு சாதகமான நடவடிக்கையை தேர்தல் கமிஷன் மேற்கொண்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தம் மேற்கொள்ள விரும்பும் அரசியல் கட்சிகள் அல்லது தனிநபர்கள் அதற்குரிய ஆவணங்களுடன் தேர்தல் கமிஷனில் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்தது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஒரு மாத காலத்துக்கு இதற்கான அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில் இதுவரை ஒரு கட்சி கூட ஆட்சேபனை பதிவு செய்யவில்லை என தேர்தல் கமிஷன் கூறியுள்ளது. இதுகுறித்து தேர்தல் கமிஷன் சார்பில் கூறப்பட்டுள்ளதாவது: Bihar இல் 243 சட்டசபை தொகுதிகளில் 12 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 1,60,000 பூத் ஏஜென்ட்டுகள், 90,000 பூத் லெவல் அதிகாரிகள், 2,500க்கும் மேற்பட்ட தேர்தல் கமிஷன் உயரதிகாரிகள் சிறப்பு தீவிர திருத்த பணியில் ஈடுபட்டனர். அதன் பலனாக இம்மாதம் 1ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் 7 கோடியே 24 லட்சம் வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி ஒரு வாரம் ஆகும் நிலையில் இதுவரை எந்த கட்சியின் சார்பிலும் பெயர் சேர்த்தல், நீக்கம், திருத்தம் என எந்த பணிக்கும் விண்ணப்பம் வரவில்லை. தனிப்பட்ட வாக்காளர்கள் 5015 பேர் தங்கள் தரப்பு ஆட்சேபனைகளை குறிப்பிட்டு விண்ணப்பித்துள்ளனர். அதேபோல் 18 வயது நிரம்பிய 27,000 பேர் தங்கள் பெயரை சேர்க்க கோரி விண்ணப்பித்துள்ளனர். தகுந்த ஆவணங்களுடனான விண்ணப்பங்கள் மீது ஒரு வாரத்துக்குள் முடிவெடுக்கப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களிலும் செய்தியாளர் சந்திப்பிலும் தேர்தல் கமிஷன் செயல்பாட்டை குற்றம் சாட்டி வரும் எதிர்க்கட்சிகள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி ஒரு வாரமாகியும் இன்னும் ஒரு ஆட்சேபனையை கூட எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பிக்காதது பேசுபொருளாகியுள்ளது.